நெஞ்சங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. கடனை பற்றி பல வீடியோக்களில் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஸோ நான் ஏன் வந்து கடனை எடுத்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடன் இல்லாத நபர்களே கிடையாது. பெரிய பணக்காரராக இருப்பாங்க, ஆனால் அவங்கள்ட்ட போய் கேட்டோம்னா எனக்கு இத்தனை லட்சம் கடன் இருக்குது, வீடே கடனில் தான் இருக்குது, காரு வந்து கடனில் தான் வந்து வாங்கினது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு தோட்டம் துறவு எல்லாமே அடமானத்தில் இருக்குது அப்படின்வாங்க. ஏழையாக ஒருத்தர் வந்து இருப்பார், அவர்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா நான் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணேன், எல்லாமே லாஸ் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆகவே கடன் இல்லாதவர்கள் இங்கே வந்து யாருமே கிடையாது, எல்லாத்துக்கும் கடன் வந்து இருக்குது. இப்போ 10 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒருத்தர் 2 பேர் வந்து கரெக்டாக கட்டுத்திட்டாக இருப்பாங்க. என்ன நடந்தாலும் நான் ஆடம்பரமாக செலவு செய்ய மாட்டேன், என்னை நீ வந்து கருமின்னு சொல்கிறியா சொல்லிட்டு போ, என்னை கஞ்ச பிசினாரின்னு சொல்கிறியா சொல்லிட்டு போ, ஆனால் நான் வந்து அனாவசியமான செலவு செய்ய மாட்டேன், எனக்கு ரிட்டைர்மெண்ட்டுக்காக நான் வந்து பணத்தை வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கிறேன், நீ சொல்கிறத சொல்லு, ஆமாம் நீ சரக்கடிக்க காசு கேட்டால் கொடுக்க மாட்டேன், ஹோட்டலில் எனக்கு ஏதாவது வாங்கி கொடுறா அப்படின்னாலும் நான் கொடுக்க மாட்டேன். என்னுடைய நண்பர்களே பல பேர் வந்து அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் அவங்க தான் வந்து பிழைக்க தெரிந்தவர்கள். சில பேருக்கு வந்து ஓட்டக்கை அப்படின்வாங்க, கையில் காசு நிற்கவே நிற்காது, எவ்வளோ இருந்தாலும் அடித்து பறக்க விடுறது. அப்படிப்பட்ட ஆட்களும் வந்து என் நண்பர்கள் வட்டத்தில் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமான பதிவு தான் வந்து இது. ஏன் அப்படின்னா நம்முடைய பணத்தை நாம் வந்து தக்க வைக்கிறதுக்கு முதலாவது கற்றுக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே நம்மளால் வந்து சேமித்து எந்த ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்லையும் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு பெரிய மன உளைச்சலை வந்து ஏற்படுத்திவிடும். அந்த வாழ்க்கையோட டேர்னிங் பாயிண்ட்டே எதை டிசைட் பண்ணி இருக்குது அப்படின்னா பணத்தை டிசைட் பண்ணி தான். பணம் இருந்தால்தான் உங்களுக்கு மதிப்பு. The power of money வந்து அது வேற லெவலு. உங்களுக்கு ஒரு பண்பையும் மரியாதையும் இந்த சொசைட்டியில் பெற்றுத்தரணும் அப்படின்னா உங்கள்கிட்ட பணம் இருந்தால் மட்டும்தான். பணம் இல்லாதவன் நிஜமாகவே நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, வெத்து வேட்டாகத்தான் கருதப்படுவார்கள். எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் வீட்டுக்கு வந்து கூப்பிட மாட்டாங்க, எந்த ஒரு இடத்துக்கும் வந்து உங்களை அழைக்க மாட்டாங்க. பணம் இருந்துச்சா உங்களோட அந்த பொசிஷனே வந்து வேறு. ஸோ ஆகவே நல்ல விதமாக நம்ம வந்து பணம் சம்பாதிக்கலாம், நல்லா உழைச்சி வந்து பணம் சம்பாதிக்கலாம். இருந்தாலும் ஆடம்பர செலவுகளை தவிர்த்து நீங்கள் சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே கடன் இல்லாத மனிதர்களே கிடையாது, எல்லாத்துக்கும் இருக்குது. நம்ம பெரிய பணக்காரன்னு நினைப்போம், அங்கே போய் கேட்டு பார்த்தா தான் தெரியும் எனக்கு இத்தனை லட்சம் கடன் இருக்குது, வீடே அடமானத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏழையாக இருப்பார், இவருக்கு என்ன கடன் இருந்துட போகுதுன்னு சொல்லி போய் கேட்போம். என்னங்க இப்போ ஒரு வீட்டில் தான், அந்த ஒரு ரூம் இருக்கிற வீட்டில் தான் தங்கியிருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் என்னங்க ஆயிடப்போகுது, எவ்வளோங்க கடன்னா எனக்கு 10 லட்சம் அப்படின்னுவார். பிஸ்னஸ் பண்ணி நான் விழுந்துட்டேன் அப்படின்னுவார். ஸோ ஆகவே மக்களே, ஆடம்பர செலவுகளை தவிர்த்து நமக்கு எது அத்தியாவசியம் அப்படின்றத நோட் பண்ணி, நமக்கு தேவையற்றது எது அப்படின்றத நோட் பண்ணி வச்சு அதெல்லாம் தவிர்த்து அதை சேமிப்பாக மாற்றணும் அப்படின்னாவே நம்ம கண்டிப்பாக நம்முடைய கடன்கள் அனைத்தையும் அடைத்து ஒரு நல்லதொரு வாழ்க்கையை வந்து வாழ முடியும். கடன் இல்லாத மனிதன் தாங்க இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் வந்து ஒரு நல்ல ஒரு செல்வந்தன். அவனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு கடன்காரன் தொல்லையும் இருக்காது, யார்கிட்டையும் கேவலப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. இருக்கிற வருமானத்தை வச்சுட்டு சந்தோஷமாக வந்து வாழ்வாங்க. கஞ்சியோ கூழோ இருக்கிறத சாப்பிட்டு வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை. படுத்த உடனே தூக்கம் வரும். காலையில் எந்திரிச்சு இயற்கையை வந்து ரசிக்கிறதுக்கு வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது அதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ ஆகவே முற்றிலும் கடனை தவிர்ப்போம், கண்டிப்பாக வாழ்வில் ஜெயிப்போம். நன்றி, வணக்கம்.